கும்பகோணத்தில் ஏழு இடங்களில் மின்வாரிய மேம்பாட்டு திட்ட நிதியிலிருந்து புதிதாக நிறுவப்பட்டுள்ள மின்மாற்றி சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். கும்பகோணத்தில் சுஜாதா நகர், ஸ்ரீனிவாச நகர், இலங்கா நகர், முத்துகிருஷ்ணன் நகர், கம்பர் தெரு, ஆனக்காரபாளையம், உப்புக்கார தெரு, மார்னிங் ஸ்டார் பள்ளி அருகே உள்ள பகுதிகளில் தமிழ்நாடு மின்சார வாரிய மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், மின்சார வாரிய செயற்பொறியாளர் திருவேங்கடம், உதவி செயற்பொறியாளர் பிரகாஷ், உதவி மின் பொறியாளர் ஸ்டாலின், அர்பன் உதவி மின் பொறியாளர் கீதா, மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயபாரதி கண்ணன், ஸ்னேகா, கார்த்திக், ரஞ்சிதா, சிவகுருநாதன், அனந்த்ராமன், முருகன், செல்வராஜ், நரசிம்மன், தொகுதி செயலாளர் கண்ணன், குட்டி தட்சணாமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.